கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்கள் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து மாவோயிஸ்ட் மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்தது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
குழாயடி சண்டையில் ஆரம்பிப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது சாதாரண உதாரணம். 3 தலைமுறையாக அந்த தெருவில் ஒரு பொம்பளை குடியிருப்பாங்க. 3-4 தலைமுறையாக பத்தினி தன்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழுவாங்க. அந்த தெருவுக்கு 10 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணு குடி வந்திருக்கும். குழாயில் தண்ணி குடிக்கும்போது 4 தலைமுறையாக வாழக்கூடிய அந்த பத்தினி தன்மையான பெண்ணை பார்த்து, இது இந்த அம்மா தினசரி வேற தொழிலுக்கு போயிட்டு வர்ற அம்மா, 10 நாளில் ஊரே தெருவே நாறி போச்சு இந்த அம்மாவை பற்றி. ஆனால் இந்த அம்மா சண்டை போட்ட உடனே வந்து அந்த பத்தினி தன்மையான பெண்ணை வந்து வயிறு திட்டுறது, பேசக்கூடாத வார்த்தையை சொல்லி உபச்சாரின்றது.
இல்லை, இதுக்கு அதுவும் கொஞ்சம் தொடர்பு படுத்தி பேச சரியா இருக்குமா?
சரிதான். யார் மாவோயிஸ்ட்? சுதந்திர இந்தியாவில் முதல் பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்ட அமைப்பு RSS பயங்கரவாத அமைப்பு. மகாத்மா காந்தி கொலையில் சதி என்று கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர் சாவர்கர். கோட்சேக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தது மகாத்மா காந்தியை கொலை செய்ய அனைத்து பயிற்சிகளையும் வழங்கியது RSS. அந்த கூடாரத்தை சேர்ந்த ஒரு ஜிண்டா குண்டா அமித்ஷா வந்து ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தவரை இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுகிறார் என்ற காரணத்திற்காக மாவோயிஸ்ட் சொல்ற வார்த்தை எப்படி ஏத்துக்கிற முடியும்? அப்ப பத்தினி பெண்ணை பார்த்து பல்லிழிக்கும் பெண் பஜாரி விபச்சாரின்னு சொல்ற மாதிரி தானே அமித்ஷா சொல்லுவது. யாரை பார்த்து யார் சொல்லுவது? இந்தியாவில் முதல் பயங்கரவாத அமைப்பு RSS. அந்த RSS கூட்டத்திலே ஒரு குண்டாசாக, ஒரு ஜிண்டாவாக ரவுடியாக வளர்ந்தவர் அமித்ஷா. இன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கலாம். தேர்தல் ஆணையத்தால் குஜராத் மாநிலத்துக்குள் நுழையக்கூடாது என்று தடையாணை வாங்கியவர் அமித்ஷா. என்கவுண்டர் புகழ் அமித்ஷா. அமைச்சர் பதவியை, குஜராத் மாநில அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தவர் ரவுடி அமித்ஷா. இன்னைக்கு வேணா மாண்புமிகு அமித்ஷாவா இருக்கலாம். யாரை பார்த்து யார் பேசுறது? தமிழர் சிபி ராதாகிருஷ்ணனை நாங்க வேட்பாளரை அறிவிச்சோம்னா அதனால என்ன தமிழுக்கு பயன்? அவரால் நாட்டுக்கு என்ன பயன்? தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? சிபி ராதாகிருஷ்ணனால் தமிழன் என்ற காரணத்திற்காக ஆதரிக்க முடியுமா? பயங்கரவாத அமைப்பு RSS இருந்து வந்தவரான cp radhakrishnan, மதவாத சக்திக்கு துணை போனவர் தானே cp radhakrishnan, காந்திய நெறிகளை போதிக்கக்கூடியவரா cp radhakrishnan, RSS பயங்கரவாத மதவாத கடவுளின் பேரால், மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் மக்களை பிளவுபடுத்துகிற இந்தியாவில் 3 முறை பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்ட RSS அமைப்பிலே வளர்ந்தவர்களான அமித்ஷாவும் சிபி ராதாகிருஷ்ணனும். ஏற்கனவே தமிழராக இருந்த விஞ்ஞானி அப்துல் கலாம், எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் நளினி உட்பட பேரறிவாளர் உட்பட 7 பேர் விடுதலைக்கு அவர் என்ன செய்தார்? தமிழ்நாட்டுக்கு அப்துல் கலாம் உலகத்திற்கு விஞ்ஞானி. எங்கள் தமிழகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு அவர் என்ன செய்தார்? ஆர் வெங்கட்ராமன் என்ற பார்ப்பனர் தமிழரா? கவர்னரே ஆர்டிகல் 356 மாநிலங்களை கலைக்கக்கூடிய 356 பிரிவை பயன்படுத்துவதற்கு கவர்னரிடம் ஒப்புதல் பெற வேண்டும். ஆனால் கவர்னர் ஒப்புதல் தர மறுத்து விட்டார் என்று இருந்த பஞ்சாபை சேர்ந்த சிங், திமுக ஆட்சி 89-90 ஒரு பொற்கால ஆட்சியை கலைஞர் நடத்தி கொண்டிருக்கிறார்.
பார்ப்பனர் ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதி, அவர் தமிழர்னு சொல்றீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவர்னருடைய ஒப்புதல் இல்லாம அதர்வைஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கலைத்தவர் ஆர் வெங்கட்ராமன். இவர் துணைத் தலைவரா cp radhakrishnan வருவதால் நாட்டுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் கீழடி அகழ்வாய் அறிக்கையை வெளியிடுவதற்கு ராதாகிருஷ்ணன் முயற்சிப்பாரா? தினசரி என் மீனவர் சமுதாய மக்கள் நாகை, வேதாரண்யம், ராமேஸ்வரம் கடலுக்கு மீன் பிடித்து செல்லுகின்ற மீனவர்களை சிறைபிடித்து செல்லுகின்றார்களே, சிங்கள காடையன் சுட்டுக் கொள்ளுகிறானே, அதை cp radhakrishnan தடுக்க முடியுமா? அவர் தமிழரா இருந்து என்ன காரியங்கள் கடந்த காலில் ஆற்றியிருக்கிறார்? சித்தாந்தம் தான் எங்களுக்கு தேவை. திராவிட இயக்க சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது RSS சித்தாந்தம். அம்பேத்கர் சித்தாந்தத்துக்கு எதிரானது RSS சித்தாந்தம். பெரியாருடைய கொள்கைக்கு எதிரானது RSS சித்தாந்தம். நாங்கள் படி என்று சொல்லுகிறோம். கோயிலுக்குள் அனைத்து ஜாதியும் அர்ச்சராக்கு என்று சொல்லுகிறோம். கோயிலுக்குள் அனைத்து ஜாதியும் வழிபடுவதற்கு உரிமை கேட்கின்றோம். பார்ப்பானுக்கு மட்டும்தான் கோயிலில் அர்ச்சகர் உரிமை என்று சொல்லுகின்ற கூட்டம் அமித்ஷா cp radhakrishnan கூட்டம். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்று சொல்வது திராவிட கருத்தியல். வர்ணங்களாக மனிதனை பிரித்து உன்னை பார்த்தால் தீட்டு, நீ தொட்டால் தீட்டு, நீ படிக்க கூடாத ஜாதி என்கின்ற மனு தர்மத்தை ஆதரிக்கிற cp ராதாகிருஷ்ணனை உண்மையான தமிழன் ஏன் ஆதரிக்க வேண்டும்? முன்னாள் உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் ஆந்திராவை சேர்ந்தவர் sudarshan reddy அவர்கள் இந்தியா கூட்டணி சார்பில் அவரை இந்திய குடியரசு துணைத் தலைவராக அறிவிச்சிருக்கிறோம். இதுல என்ன உனக்கு கோபம் அமித்ஷாவுக்கு? மாவோஸ்ட் சொல்லலாமா? நீங்க ஒரு பயங்கரவாத அமைப்பிலிருந்து வந்தவர்கள். தேசப்பிதா மகாத்மா காந்தி இந்த மண்ணில் வீழ்த்தப்படுவதற்கு காரணமான ஒரு நாசகார கூட்டம் RSS கூட்டம், அமித்ஷா கூட்டம். ஒரு நீதியரசர், உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர் என்ன தவறு பண்ணார்? நீதியரசரா இருந்து நல்ல நீதிகளை நாட்டுக்கு வழங்கியது தவறா? அவர் எப்படி அமித்ஷா மாவோயிஸ்ட் சொல்ல முடியும்? வன்மையான கண்டனத்துக்குரியது. நானே கண்டிக்க வேண்டும். அமித்ஷா அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். ஒரு கண்ணியத்துக்குரிய நீதியரசர் கடமையாற்றியவர் sudarshan reddy அவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவர். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் காட்டு பகுதியில் கனிம வளங்களும் இயற்கை வளங்களும் குவிந்து கிடக்கின்றது. அந்த குவிந்து கிடக்கக்கூடிய கனிம வள இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு, இந்துத்துவ கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு, அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுப்பதற்காக பாஜக அரசு தாரை வார்த்து கொடுத்து மலைப்பகுதிகளிலே காவல்துறை வைத்து பழங்குடி மக்களை அவருடைய வாழ்விடத்தை இயற்கையை சுரண்டுவதற்கு, இயற்கையை அழிப்பதற்கு மலைப்பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்களை கொன்று குவிப்பதற்காக சத்தீஸ்கர் காவல்துறையை பயன்படுத்தியது. மக்கள் வரிப்பணத்தால் இந்த நாட்டின் குடிமக்களை, பழங்குடி மக்களை அழித்தொழிப்பதற்காக அமித்ஷா கூட்டம், modi கூட்டம் சத்தீஸ்கர் மாநிலத்திலே காக்கை குருவிகளை போல வேட்டையாடியது. மலைப்பகுதிகளை தாரவார்த்து கொடுப்பதற்காக இந்துத்துவா கார்பரேட் முதலாளிகளுக்காக அவர்களை அழிப்பதற்கு இவர்களால் முடியவில்லை காவல்துறையால், சத்தீஸ்கர் காவல்துறையால். உடனே என்ன பண்ணா, எங்கேயுமே எட்ட பேருப்பா. எட்ட பண்ண தெரியுமில்ல உங்களுக்கு, உடையனத்தவன் தெரியுமில்ல, மருது சோதரில் காட்டி கொடுப்பதற்கு அமெரிக்கால இருந்து எவனும் வரல, வெள்ளைக்காரன் இங்கிலாந்து இருந்து யாரையும் கூட்டு வரல.
கேஸா
மருது சகோதரர்களுக்கு உடன் பங்காளி. அதான் மலைக்கு போனாலும் மாமச்சனை சொல்றேன். ஏண்டா தங்கச்சி அக்காவை கட்டி கொடுத்துருப்பேன், ஏ மாமா மேலே போகிற கீழே வந்துருப்பேன், அவன் தாங்கி பிடிப்பானே. மலைக்கு போனாலும் மாமச்சனை கூட்டு போறாட்டேன், பங்காளி என்ன செய்வேன்னு கேட்டால் சொத்து ஆட்டையை போட்டு போடுவேன். அந்த காலத்தில் மருது சகோதரருக்கு பங்காளி ஆட்சி அதிகாரத்தை ஆட்டையை போடலான்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு மருது சகோதரர்களை காட்டி கொடுத்தவன் உடையனத்தவன். அது அமெரிக்காவிலிருந்து வரல. அது மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவன் வந்து லண்டன்ல இருந்து வரல, நியூயார்க்ல இருந்து வரல. அவன் அவருடைய நம்முடைய கட்டபொம்மனுடைய பங்காளி தான் எட்டப்பன். அது மாதிரிதான் அந்த மலைவாழ் மக்கள் போராடுகின்றார்கள் தங்களுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக, தன் வாழ்விடங்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை எதிர்த்து போராடுகின்றார்கள். அந்த போராட்டக்காரர்களிடம் போலீஸ், சத்தீஸ்கர் போலீஸ் தோற்கின்றது.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் மத்தியிலே சில எட்டப்பயங்களை உடையனை தேவன்களை பிடிக்கிறான். சத்தீஸ்கர்ல பிடிச்சு அதுக்கு பேரு அமைதி படை, அமைதி பேரணி வைக்கிறான். இவன் பார்த்து சொல்றான், யாரார பார்த்து சொல்றாமோ, மனித உரிமை விடுதலைக்காக போராடுகின்றவர்களை, மனிதநேய உரிமையாளர்களை மாவோயிஸ்ட் முத்திரை குத்தி சிறையில் வாட்டி கொல்லுவதுதான் பாசிச பாஜகவின் வேலை. அதான் அவங்க என்ன பண்ணா, போலீஸ் தோத்து போடுற உடனே ஜல்லா ஜுடு அதுக்கு பேரு. சத்தீஸ்கர்ல இந்த அமைதிப்படை அமைதி பேரணிக்கு சல்லா ஜுடும் அப்படின்னு வைக்கிறான். இதுக்கு பேரு புனித வேட்டை. பழங்குடி மக்களை தன் வாழ்விடங்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை எதிர்த்து போராடி வெற்றி கண்ட அந்த வாழ்விட பழங்குடி மக்களை அழித்துக் கொள்வதற்காக அவங்கள ஆளை திரட்டி அவங்கள துப்பாக்கி கொடுத்து அவங்கள நவீன ஆயுதங்களை கொடுத்து அதுக்கு பேர் அமைதிப்படை என்று பேர் வச்சு அதுக்கு பேர் புனித வேட்டை என்று பேர் வச்சு 400க்கும் மேற்பட்ட சத்தீஸ்கர் பழங்குடி போராளிகளை கொன்று குவித்த அமித்ஷா கூட்டம் நீதியரசர் சுதர்சன் ரெட்டியை பார்த்து மாவோயிஸ்ட் சொல்லுவதா? 1000க்கும் மேற்பட்ட அப்பாவி பழங்குடி மக்களை கொன்று குவித்த கூட்டம் இந்த மாவோயிஸ்ட் கூட்டம். எந்த மாவோயிஸ்ட்? இந்த சல்லா ஜுடுன்ற பேர்ல வேட்டையாடி ஊடகங்கள் அதுக்கு பேர் என்ன சொல்றா, மாவோயிஸ்டுகளை கொன்றார்கள். ஊடகங்கள் இவங்க கொடுக்குற செய்தி. போலீஸ் தோத்து போனா எட்டப்பைங்களை பிடிச்சி அதுக்கு பேர் ஜல்லா சுடும்னு பேர் வச்சு அதுக்கு பேர் புனித வேட்டைன்னு பேர் வச்சு அப்பாவிகளை கொன்று குவித்து விட்டு அவங்கள மாவோயிஸ்ட் சொன்ன கூட்டம் அமித்ஷா கூட்டம். நாடே கொந்தளித்தது. நரக வேட்டையாடுற மாதிரி ஆடுனா அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள். இதயமே நொறுங்கியது. முதலாளிகளுக்கு, கார்பரேட் முதலாளிகளுக்கு இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக, மலைவாழ் மக்களை விரட்டி அடிப்பதற்காக கொன்று குவித்த அமித்ஷா கூட்டம் பேசுகிறது. சுதர்சன் ரெட்டியை பார்த்து மாவோயிஸ்ட் பொருத்த வேணாமா? இந்த நேரத்தில் தான் 2011ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்தவர் தான் இன்றைய இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற இந்திய குடியரசு துணைத் தலைவருக்கு போட்டியிடுகின்ற நம்முடைய நீதியரசர் மாண்புமிகு sudarshan reddy அவர்கள். 2011 இந்த வழக்கு அவர்கிட்ட வருது. அவர் ஒரு 2 பெஞ்சு, அது 2 பேர் இருக்கிற பெஞ்சில் வருது. SS Nijjar நீதிபதி, இவங்க 2 பேரும் பெஞ்சில் வரும்போது இந்த சல்லா சுடுன்ற புனித வேட்டை என்ற பேர் நடத்தக்கூடிய இந்த வேட்டையாடுகின்ற கொலைகார கும்பல்களுடைய படைக்கு தடை விதித்தது, சட்டவிரோதமான அமைப்பு என்று சொல்லி தடை விதித்தது நம்முடைய நீதியரசராக இருந்த sudarshan reddy அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய நிஜார் அவர்கள்.
மாவோயிஸ்டுகள்ன்ற பேர்ல அவன் வாழ்விடத்தை அழித்து பெரும் முதலாளிகளுக்கு சுரண்டுவதற்கு கொடுத்த ஒரு மானங்கெட்ட பாசிச பாஜக அமித்ஷா மாவோயிஸ்டின் பேர்ல அப்பாவிகளை கொன்று குவித்த அந்த படைக்கு தடை விதித்த சுதர்சன் ரெட்டியை பார்த்து நீங்க மாவோயிஸ்ட் சொல்றது எந்த வகையில பொருத்தம்? இந்த வார்த்தையை திரும்ப பெறணும் அமித்ஷா. வரலாற்று தவறு, இமாலயா தவறு. உங்களுடைய பாசிச போக்கு தொடருமானால் நீங்களே ஒரு மாவோயிஸ்ட், பாஜக கட்சி ஒரு மாவோயிஸ்ட், இந்து முன்னணி ஒரு மாவோயிஸ்ட், பயங்கரவாத அமைப்புகள் நீங்கள் நாட்டில் நடக்கக்கூடாத அமைப்புகள். உங்களை நாடு மாவோயிஸ்ட் என்று வெகு விரைவில் அழைக்கும்.
சார், இந்த சம்பவம் ஒரு புறம் இருந்தாலும் இன்றைய தினம் அவர் வந்து தமிழ்நாட்டு எம்பிக்களிடம் வந்து ஒரு ஆதரவு கேட்டு வந்து நிற்கிறாங்களே, ஏன்னா பாஜக வந்து ஒரு பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் சுதாகர் ரெட்டி அவர் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வியை பற்றி நம்ம கவலை இல்லை. பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா நாட்டுடைய பெரும்பான்மையான மாநிலங்கள் பாஜக கையில் இருக்கு. நம்ம அதை பற்றி கவலை இல்லை. ஜனநாயகத்தில் போட்டி வேண்டும். ஜனநாயகத்தில் போட்டியிடுகின்ற cp radhakrishnan யார், sudarshan reddy யார்? cp radhakrishnan ஒரு வலதுசாரி அமைப்பு, பிற்போக்குத்தனமான அமைப்பு, பாசிச அமைப்பு, மகாத்மா காந்தி கொலைக்கு காரணமான அமைப்பு, படிக்க கூடாது என்று சொல்கின்ற மனிதனை 4 வர்ணங்களாக பிரிக்கின்ற, சாதியின் பேரால் தீண்டத்தகாதவராக பிரிக்கின்ற ஒரு பாசிச மனுதுரிம அமைப்பு. நாங்கள் அப்படி அல்ல. இந்தியா கூட்டணி என்பது அம்பேத்கர் எழுதிய எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், all are equal before in law அப்படின்னு சொல்லுகின்ற திராவிட கருத்தியல், பொதுவுடைமை கருத்தியல், தேசிய காங்கிரஸ் போன்ற முற்போக்கு இடதுசாரி சிந்தனையாளருடைய அமைப்பு என்பதை நாட்டிற்கு அடையாளப்படுத்துவதற்காக இந்த போட்டி. வெற்றி தோல்வியை பற்றி கவலை இல்லை. அதனால cp radhakrishnan வெற்றி பெற்றாலும் நாட்டுக்கு பயனில்லை.
இல்ல, தமிழர் ஒரு ஆள் வந்து துணை.
அதான் ஏற்கனவே சொல்றேன், தமிழர் ஏற்கனவே ஆர் வெங்கட்ராம் இருந்து ஒழுங்கமா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவர்னருடைய ஒப்புதல் இல்லாம கலைத்த பிரதமர் இது ஜனாதிபதியா இருந்தார். அது மாதிரி அப்துல் கலாம் நல்ல விஞ்ஞானி, தொப்புள் கோடி உறவு 7 பேர் விடுதலைக்கு கூட காரணமா இல்லை அவரு. அது மாதிரி cp radhakrishnan யாருன்னு தெரியுது. அவர் வந்திருக்கிற அமைப்பு ஃப்ரம் ஆரிஜின், அவர் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு மூட நம்பிக்கையிலே முடைநாட்டமான கொள்கைகளை, கடவுளின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு சாதிய மதவாத சக்தியை ஊக்குவிக்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய cp radhakrishnan என்பதை இந்த தேர்தல் பிரச்சாரம் மூலமாக இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் வெளிப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு.
நன்றி சார்.
நன்றி.